அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை மாவட்டத்தில் ஒரு 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்கான பதிவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது kay tech solar. EB வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மேலூர், அதுக்கு அருகாமையில் kottampatti, அதுக்கு அருகாமையில் வெள்ளாளப்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். நத்தம் டு கொட்டாம்பட்டிக்கான பைபாஸ் ரோட்டில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அருகாமையிலே அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை ஒட்டியே இருக்கக்கூடிய விவசாய நிலம், வீட்டோட ரூப் டாப்பில் நம்ம சோலார் பேனல்லாம் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். வீட்டோட ரூப் டாப்பில் ஒரு 7 அடி உயரம் கொண்டதான ஸ்ட்ரக்சர் அமைப்போட இந்த இடத்துல 5hp solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக 14 panel mono crystal panel பயன்படுத்தியிருக்கிறோம். நீங்கள் பார்க்குறது பைபாஸு, பக்கத்திலே ரோடு அமைஞ்சிருக்கு. இங்கே வீடை ஒட்டியே இருக்கக்கூடியதான விவசாய நிலம் முழுசுமே பார்த்திங்கன்னா நெல் தான் விவசாயம் பண்ணுறாங்க. இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர் தரப்பில் ஆல்ரெடி ஒரு 5 HPக்கான மோட்டார் வந்து இபியோட பேமெண்ட் சர்வீஸில் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கு மாறான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். கஸ்டமர் தரப்பில் இந்த இடத்துல 5 HPக்கான மோட்டார், பைப்பு, கயிறு, கேபிள்லாம் இருந்துச்சு. நம்ம வந்து இந்த சோலார் பேனல், அதுக்கான ஸ்ட்ரக்சர், அதற்கான கண்ட்ரோலர், சேஃப்டி தரப்பில் பண்ண செய்ய வேண்டியதான லைட்டிங் அரஸ்டர் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே கொடுத்துருக்குறோம். இது எங்களோட சோலார் MPPT controller. இந்த கண்ட்ரோலரில் dry run, cut off, mobile on off இது மாதிரியான ப்ரோக்ராம் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறோம். இது மாதிரியாக அநேக விவசாய நிலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஈபியில் பூந்தோட்ட சர்வீஸ் மூலமாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரியான இடங்களுக்கு சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன்ன்றது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். ஸோ உங்களோட விவசாய நிலத்துலையும் பூந்தோட்ட சர்வீஸ் மூலமாக பேமெண்ட் பண்ணி விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பீங்க, அல்ல ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கலாம். இது மாதிரியான விவசாய நிலங்களில் இருக்கக்கூடிய போர் மற்றும் கிணத்துக்காக solar water pump system Tamil Nadu முழுக்க பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல ஆல்ரெடி 300 அடி ஆழத்துல இருந்து 5 HP ஓடிக்கிட்டு இருந்த அதே ஈபியில் கிடைக்கிற அதே அவுட்புட்டை நம்ம சோலாரில் எடுத்து கொடுத்துருக்குறோம். இது போல் உங்களோட விவசாய நிலத்தில் இருக்கக்கூடியதான போர் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக அமைப்பதற்காக தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.